தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி விலை பட்டியல். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் வரும் ப்ரைஸ் லிஸ்ட் அனைத்தும் ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்டில் அடங்கும். நீங்கள் வாங்கும் காய்கறி விலையை கமெண்டில் தெரிவிக்கவும். இதில் கொடுக்கப்படும் ப்ரைஸ் லிஸ்ட் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பீன்ஸின் விலை ஒரு கிலோ அறுபது டு எண்பது ரூபாய். தக்காளியின் விலை ஒரு கிலோ பதினெட்டு டு இருபத்தி எட்டு ரூபாய். கேரட்டின் விலை நாற்பது டு ஐம்பது ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபது டு நாற்பத்தி ஐந்து விற்பனை செய்யப்படுகிறது. பீட்ரூட்டின் விலை ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். சவ் சவ் ஒரு கிலோ இருபது டு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. பச்சை பட்டாணி ஒரு கிலோ எழுபது டு தொண்ணூறு ரூபாய். புடலங்காய் இருபது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. முள்ளங்கி விலை பதினஞ்சு டு இருபது ரூபாய். அவரைக்காயின் விலை ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு முப்பத்தி ஐந்து ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ பத்து டு இருபது பதினஞ்சு ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ முப்பது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. நூக்கலின் விலை ஒரு கிலோ இருபது டு முப்பத்தி ஐந்து ரூபாய். கத்தரிக்காய் சின்னது இருபது டு ஐம்பது ஒரு கிலோ. சுரக்காயின் விலை இருபது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. பச்சை மிளகாய் ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து டு ஐம்பது ரூபாய். பாவற்காய் இருபத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். சாம்பார் வெங்காயம் நாற்பது டு எழுபது ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பன்னெண்டு டு இருபத்தி மூணு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளரிக்காய் முப்பத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். உருளைக்கிழங்கு பதினாறு டு இருபத்தி எட்டு ரூபாய். காலிஃப்ளவர் ஒன்றின் விலை பத்து டு பதினஞ்சு ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். இஞ்சி விலை முப்பத்தி ஐந்து டு ஐம்பது ரூபாய். வாழைப்பூ ஒன்றின் விலை பன்னெண்டு டு இருபத்தி ரெண்டு ரூபாய். வாழைக்காய் ஒன்று நாலு டு ஒன்பது விற்பனை செய்யப்படுகிறது. கொத்தவரை நாற்பது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். கோவக்காயின் விலை ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். தேங்காயின் விலை சின்னது அல்லது பெரியது முப்பது டு ஐம்பது ரூபாய். பீர்க்கங்காயின் விலை ஒரு கிலோ முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஐந்து விற்பனை செய்யப்படுகிறது. மாங்காயின் விலை பத்து டு பதினஞ்சு ரூபாய். எம் எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபாய். புதினா விலை பத்து ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ முப்பது டு எழுபது விற்பனை செய்யப்படுகிறது. பூண்டின் விலை ஒரு கிலோ நூற்றி ஐம்பது டு நூற்றி எண்பது ரூபாய். கத்தரிக்காய் பெரியது நாற்பது டு தொண்ணூறு ரூபாய்.
கொத்தமல்லி பத்து விற்பனை செய்யப்படுகிறது. மக்காச்சோளம் எழுபத்தி ஐந்து டு தொண்ணூறு ரூபாய் ஒரு கிலோ. கருவேப்பிலை பத்து விற்பனை செய்யப்படுகிறது. நெல்லிக்காயின் விலை ஒரு கிலோ நூற்றி ஐம்பது டு நூற்றி எழுபது ரூபாய். செப்பக்கிழங்கின் விலை ஒரு கிலோ முப்பது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பரங்கிக்காயின் விலை முப்பது டு நாற்பத்தி ஆறு ரூபாய். மரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ எழுபது முப்பது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.